நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
2013ஆம் ஆண்டின் சிறந்த சிற்றுண்டி கடை. சிறந்த சிற்றுண்டி கடை செகண்ட் பீச் லேன் Burma Atho கடை. சாப்பாட்டு பிரியர்களுக்கு பொற்காலம் இது. மல்டி கியூசைன் எனப்படும் தாய், மெக்சிகன், அரேபியன், இத்தாலியன் என பல்வேறு நாட்டு உணவுகள் இன்று நம் ஊருக்கே வந்துவிட்டன. ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்னரே ஒரு நாட்டின் பிரத்யேக உணவு நம் ஊரில் பெரிய ரெஸ்டாரண்டாகவோ வண்ணமயமான அலங்காரமோ இல்லாமல் குறைந்த விலையில் பிளாட்ஃபார்ம் கடையில் அறிமுகமாகியது. அதுதான் பர்மா நாட்டின் உணவான அத்தோ மொஞ்ஞா. அந்த பர்மிய உணவிற்கு பிரபலம் பாரிஸ் கார்னர் செகண்ட் பீச் லேனில் இருக்கும் கஜேந்திரனின் இந்த அத்தோ கடை. பர்மிய நூடுல்ஸில் கோஸ் வெங்காயம் நறுக்கி போட்டு நறுக் முறுக் பேஜோவும் கலந்து வாழைத்தண்டு சூப்புடன் பரிமாறப்படும் இந்த உணவிற்கு ரசிகர்கள் அதிகம். இங்கு கிடைக்கும் முட்டை மசாலா அடித்துக் கொள்ள முடியாத அசத்தலான உணவு. வடசென்னை ஸ்பெஷல்களில் ஒன்றான இந்த உணவு இப்பொழுது பல மக்களை ஈர்த்துள்ளது. இக்கடையை தேடி வந்து ருசித்து செல்பவர்கள் அதிகரித்து வருகிறார்கள். இந்த உணவிற்கு பின்னால் பர்மாவில் வாழ்ந்த தமிழர்களின் ஒரு பெரிய வரலாறு உள்ளது. இது இங்கு பரிமாறப்படும் காலந்தோறும் வரலாறும் சேர்ந்தே பரிமாறப்படுகிறது. செகண்ட் பீச் லேன் Burma Atho கடையை சிறந்த சிற்றுண்டி கடையாக தேர்ந்தெடுப்பதில் Neeya Naana பெருமகிழ்ச்சி அடைகிறது.
Burma Atho கடை. இவங்க கடையில் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? அங்கே பாருங்க, RR Srinivasan, Thalaivasal Vijay, எக்கச்சக்கமான.
One of the best dishes Gopi sir. காரணம் வந்து அவர் சொன்ன மாதிரி அதில் நாறு சத்து நிறையா இருக்குது. ஏன்னா வாழைத்தண்டு போட்டு பண்ணுறது, இஞ்சியும் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன், ரைட்?
இஞ்சி இருக்கு, இஞ்சி இருக்கு.
அதுக்கப்புறம் இந்த தட்டடை மாதிரி ஒன்று போடுவாங்க.
ஆ.
அது உங்கள் கடைக்கு நிறைய வாட்டி நான் வந்திருக்கேன். அங்கே வண்டி ஓட்டிட்டு வந்து பார்க் பண்ண முடியாதுன்றதால ஒரு தொப்பியை போட்டுட்டு ஒரு கர்ச்சீஃப் கட்டிட்டு வந்துட்டு வாங்கிட்டு போவேன் நான் கைனெட்டிக் ஹோண்டால.
அப்படிங்களா?
கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக வாங்கியிருக்கேன். சொன்ன மாதிரி வந்து நைட் சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா ஒரு அற்புதமான ஒரு ஃபீலிங். எஸ்பெஷலி இப்போ இந்த குளிர்காலத்தில் அப்படி ஒரு ஒரு- ஒரு காட்டாக ஒரு காரமாக ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரொம்ப thanks.
உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? அதாவது ஒரு பிரபலமான ஒரு ஆங்கில பத்திரிகை இந்தியாவினுடைய சிறந்த உணவகமாக ஒரு 20 கடையை சூஸ் பண்ணாங்க.
சரி.
அதுல ஒரு கடை உங்க கடை, அது தெரியுமா?
சாப்பிட்றவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் பார்க்கல.
அவுட்லுக் பத்திரிகை இந்தியாவினுடைய சிறந்த 20 சிற்றுண்டி சாலைகளில் இவர்களுடைய கடையையும் ஒன்றாக தேர்வு செய்திருக்கிறது. உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் எது காயத்ரி?
நான் வந்து பானிபூரி நிறைய சாப்பிடுவேன்.
பானிபூரி. Okay.
Chaats, road side chaats. But நான் வந்து பெங்களூர்ல வளர்ந்ததுனால ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் இப்படி பர்மா ஆத்தோ கடை.
ம்.
I'm hearing it for the first time. So கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணுவேன்.
Thanks. Thanks.